இன்றைக்கி சேலம் ஈரோடில் கிடைக்கக்கூடிய அவரைப்பருப்பு குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவரைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வேக விட்டு நல்லா எடுத்து வச்சிட்டேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினது நெக்ஸ்ட்டு கத்திரிக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அதோடு சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து நான் மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி வச்சிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி விட்டுருங்க. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டான அவரைப்பருப்பு குழம்பு ரெடி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல்.